கிரிமினல் சட்டத்தில் பொறுத்த வரைக்கும், குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒரு குற்றவாளியை பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. அவன்தான் அந்த கொலையை செய்தான் என்பதற்கான சாட்சியத்தை நீங்க முழுசா சொல்லணும். அந்த குற்றம் அவன் செய்தான் என்பதற்கு சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க வேணும். சரியா? ஆனா இதுல அதுவும் இல்லை, சாட்சியங்களும் எது டாப் சாட்சியமோ அது இல்லை. குற்றவாளியை ஒத்துக்கொள்ள வைத்து இது நடந்திருக்கிறது. எனவே குற்றவியல் சட்டத்தின் அடிப்படை நெறிகளுக்கு மாறாக இது இருப்பதனால ஃபுல் ப்ரூஃபாக நீ சொல்ல முடியாது இவர்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சந்தேகத்தின் பலனை, அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. இந்த 3 பாயிண்ட் நமக்கே யோசிக்கும் போது, இப்போ நான் சொல்லும் போது தெரியல, எப்படி ஒரே ஆள் 6:15 இருந்து 7:15 வரைக்கும் அங்கேயே சுத்திட்டு இருப்பான், அதே ஆள் 6:45க்கு வண்டியில போய் கொண்டு போய் எரிச்சு கொள்ளுவான். இதெல்லாம் வருதா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் காவல்துறை உண்டாக்கி புனைந்து கற்பனையில நிறைய விஷயங்களை பண்ணி, அது எதுக்காக வேணா இருக்கலாம். நான் வந்து அவங்க தேவையில்லாம செஞ்சாங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு குமுறிட்டு இருக்கிற அந்த கூட்டத்துக்கு நடுவில் இதில் வந்து இவன் தானே பிடிச்சி அந்த கேஸை அவசர அவசரமாக முடிச்சிருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுவது இயல்பு. எனவே இந்த காரணங்களுக்காக குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படைகளுக்கு மாறாக இந்த வழக்கிலே தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கவனிக்க தவறி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இதில் வந்து அவனை விடுதலை பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க.